அல்லாஹ்வோடு வெட்க குணத்தில் நடந்து கொள்ளுதல். சுப்ஹானல்லாஹ், ஈமானுடைய வெட்கத்தில் மேன்மையானது அது. ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவோடு வெட்கத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருந்தால் நாம் ஒருபோதும் தொழுகைகளை விட்டிருக்க மாட்டோம். அல்லாஹுவோடு வெட்க குணத்தில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் எம்முடைய நாவுகள் பொய் சொல்லி இருக்காது, எம்முடைய நாவுகள் புறம் கூறி இருக்காது, எம்முடைய நாவுகள் பிறருடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்காது, எம்முடைய நாவுகள் பிறருடைய குறைகளை மக்களிடத்தில் கூறியிருக்காது, எம்முடைய நாவுகள் பிறருடைய மானங்களை பற்றி பேசி இருக்காது. ஏன்? எம்முடைய நாவுகள் தவறானதை தவறான வார்த்தைகளை கூறியிருக்காது, எம்முடைய பார்வைகள் அசிங்கங்களை பார்த்திருக்காது, எம்முடைய செவிகள் அல்லாஹ் தடுத்ததை கேட்டிருக்காது. ஏன்? அல்லாஹுவை அறிந்தவர்கள் அவர்கள். அல்லாஹுவை அறிந்தவர்கள், அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை அறிந்தவர்கள் தான் வெட்கத்தோடு நடந்து கொள்வார்கள். ஏன்? அல்லாஹு அர் ரகீப், அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவன். அல்லாஹு அல் பசீர், அல்லாஹ் பார்க்கக்கூடியவன். அல்லாஹு அஸ்-சமீ, அல்லாஹ் கேட்கக்கூடியவன். அல்லாஹுடைய இந்த தன்மைகளை அறிந்தவர்கள் தனிமையில் இருக்கும் போது அல்லாஹுவை அஞ்ச மாட்டார்களா? அல்லாஹ் பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார்? எப்படி அசிங்கமான செயல்களை செய்வார் தனிமையில்? எப்படி அசிங்கமான செயல்களை பார்ப்பார் அறைகளில் உட்கார்ந்து கொண்டு? அசிங்கமான காட்சிகளை பார்க்கக்கூடிய பல வாலிபர்கள் உங்களிலே இருக்கலாம். போர்னோகிராபி, ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய பழக்கம், மாஸ்டர்பேஷன், சுய இன்பம் காணக்கூடிய பழக்கம். அல்லாஹ் சுத்தமானவன், சுத்தமானதை தான் அல்லாஹ் அங்கீகரிப்பான், அசுத்தங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படி அசுத்தமான, ஆபாசமான, அசிங்கமான காரியங்களை எப்படி அல்லாஹ் பார்க்கிறான் என்று அறிந்தவன் தனிமையில் செய்வான்? ஒரு கேள்வியை கேட்கிறேன். அறைகளிலே உட்கார்ந்து ஒரு மனிதன் ஆபாச படங்களை ஒரு வாலிபன் பார்த்துக் கொண்டிருக்கிறான், அல்லது கழிவறையிலே உட்கார்ந்து ஒரு தவறான செயலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த அறைக்கு வெளியே அவருடைய தாயோ அல்லது அந்த வீட்டில் உள்ளவர்களோ ஒரு மனிதன் நடந்து வரக்கூடிய சப்தம் கேட்கிறது. அந்த மனிதனின் காலடி சப்தத்தை கேட்கிறான். அந்த அறையில் உட்கார்ந்து ஜன்னல்களை அடைத்து கதவுகளை அடைத்து யாரும் என்னை பார்க்கவில்லை என்று எண்ணி அசிங்கங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதன் வெளியில் நடந்து வரக்கூடிய ஒரு சப்தம் கேட்டால் என்ன செய்வான்? ஐயோ யாரோ வருகிறார்கள் என்று அதை அணைத்துக் கொள்வான். அப்படியா இல்லையா? அதை மூடி விடுவான், அதை மறைத்துக் கொள்வான். பார்ப்பது என்னவென்று அவர் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக. யா அஹி, யா உக்தி, இந்த செயலை செய்யக்கூடியவர்களே, என் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் உங்களை பார்க்கவில்லையா அந்த நேரத்தில்?
அல்லாஹ் உங்களை கண்காணிக்கவில்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த அசிங்கங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியாமலா இருக்கிறான்? அல்லாஹ்வுடைய பார்வையின் மகத்துவம் தெரியுமா எமக்கு? அலம் யஅலம், அல்லாஹ் சொல்கிறான், கால தஆலா அலம் யஅலம் அன்னல்லாஹ யரா. மனிதனை நீ அறியவில்லையா? அல்லாஹ் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் அறியவில்லையா அல்லாஹ் அவனை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்று? தவறான காட்சியை பார்க்கக்கூடிய அடியானே, உன்னை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅலம் பிஅன்னல்லாஹ யரா. உன்னுடைய மொபைலில் உட்கார்ந்து கொண்டு எல்லா செக்யூரிட்டியோடும் நீ செய்யக்கூடிய அந்த தவறான உரையாடலை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அலம் யஅலம் பிஅன்னல்லாஹ யரா. அல்லாஹ் பார்க்கவில்லையா? அல்லாஹ் அதை அறியவில்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்கிறான் அவனுடைய ஆற்றலை. சூரத்துல் முஜாதலா படித்து பாருங்கள். சூரத்துல் முஜாதலா 7வது வசனத்தை தனிமையில் அமர்ந்து படித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அலம் தர அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم. ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض. நபியே, நீங்கள் பார்க்கவில்லையா அல்லாஹ் வானங்கள் பூமிகளில் உள்ள எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை? நீங்கள் 3 பேர் இருந்தால், எத்துணை பேர்? எத்துணை பேர்? 3 பேர் நீங்கள் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் 5 பேர் இருந்தால் ஆறாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களோடு தான் இருக்கிறான்.
சுப்ஹானல்லாஹ். நாளை மறுமையில் நீங்கள் செய்த செயல்களை அல்லாஹ் உங்களுக்கு அறிவிப்பான். முடிக்கிறான் அந்த வசனத்தை, இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். எல்லாவற்றையும் அறிந்தவன் அவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்கிறான், சூரத்துல் அன்ஆம் 59வது வசனம்,
وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو يعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها.
மறைவானவற்றின் எல்லாவற்றையின் அறிவையும் அவன் வைத்திருக்கிறான். கடலிலே நிலத்திலே என்ன நடக்கிறது என்ற எல்லா அறிவும் அவனிடத்திலே இருக்கிறது. இந்த பூமியில் ஒரு இலை கூட கீழே விழாது அல்லாஹுடைய அறிவில்லாமல். உள்ளத்திற்கு சொல், ஒரு மரத்திற்கு அருகிலே சென்றால் அதிலிருந்து ஒரு இலையை எடுத்து சொல், இந்த இலை இந்த உலகத்தில் கீழே விழுந்திருக்காது அல்லாஹ்வின் அறிவில்லாமல் என்று. அல்லாஹ் சொல்கிறான் அந்த வசனத்தில், وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ. இருளில், பூமியின் இருளில் புதைந்து கிடக்கின்ற கடுகு விதை வித்து அது உலர்ந்தாலும் காய்ந்தாலும் சரி, அதுவும் அல்லாஹுடைய புத்தகத்தில் இல்லாமல் இல்லை. அவனுக்கு உன்னுடைய போனில் என்ன இருக்கிறது என்று தெரியாதா? உன் தந்தைக்கு தெரியாமல் இருக்கலாம், உன் தாய்க்கு தெரியாமல் இருக்கலாம், உன் மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், உன் நண்பருக்கு தெரியாமல் இருக்கலாம். அல்லாவிற்கு உன் மொபைலில் என்ன இருக்கிறது என்று தெரியாதா? அல்லாவிற்கு யூடியூபில் எதை நீ பார்க்கிறாய் என்று தெரியாதா? அல்லாவிற்கு நீ கூகுளில் எதை தேடுகிறாய் என்று தெரியாதா? அல்லாஹு அர் ரகீப், அல்லாஹு அஸ்-சமீ, அல்லாஹு அல் பஸீர். அவனுடைய இந்த வெட்க குணத்தை கடைபிடிக்காதவர்கள் மீது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை மிக பயங்கரம். ஒருவன் அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று நினைத்தால் அவன் யார்? அல்லாஹ்வுடைய பார்வையை மறுத்தவன் யார்? காஃபிர்.